Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக சுரைக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் குக் குக்கர் பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டேன். பாசிப்பருப்பு கால் கப்பு போட்டுக்கலாங்க. பாசிப்பருப்பு போட்டதுக்கப்புறம் நாலு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் போட்டாச்சு. இப்போ நம்ம ரெண்டுத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாங்க. நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா சுரக்காய்ங்க பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த மாதிரி நான் சுத்தம் பண்ணி இப்போ சுரக்காவை ஆட் பண்ணிக்கலாம். குக்கரில் ஆட் பண்ணியாச்சு. வெங்காயம் ரெண்டு பொடியாக நறுக்கியது, தக்காளி பழமும் அதே போல் ரெண்டு, பச்சை மிளகா மூணுங்க, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு காய் வேகிறதுக்கு நம்ம கரெக்டாக இருக்கும் ரெண்டு டம்ளர் தண்ணி. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டோம் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சுங்க. நாலு விசில் வரணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. விசில் வருது பாருங்கள். நாலு விசில் வந்தாச்சு. நான் இறக்கி வச்சுட்டேன். ப்ரெஷர் இறங்கணுங்க. ப்ரெஷர் இறங்கிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் சாந்து அரைச்சிக்கலாங்க. தேங்காய் பொடி பொடியாக நறுக்கி போட்டு வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்து ஒரு ஏனத்தில் ஊற்றி வச்சுட்டேங்க. இப்போ நம்ம இது ஓரமாக இருக்கட்டும். நம்ம ப்ரெஷர் இறங்கிடுச்சு. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குக்கரை திறந்து பார்ப்போம். இங்கே பாருங்கள், காய் எந்த அளவுக்கு நல்லா வெந்து பருப்போடு வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக கிண்டி கொடுக்கலாங்க. எவ்வளோ சூப்பராக காய் நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை நம்ம கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு கூட்டு வந்து நல்லா கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணுங்க. இப்போ நம்ம சின்னதாக ஒரு வாணல் அடுப்பில் வச்சுருக்கோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு கால் டீஸ்பூன் போடுறேன். கடுகு போட்டு நல்லா வெடித்ததும் பெருஞ்சீரகம் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். அது பெருஞ்சீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கியது அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. நம்ம வதக்கிட்டு இப்போ பூண்டு பற்கள் பத்துங்க நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கணுங்க. பூண்டு நல்லா வதங்கிட்டதும் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நம்ம நல்லா எந்த அளவுக்கு வதங்கணுங்க. பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரணும். பெருங்காயம் ரெண்டு சிட்டிக்கை போட்டுக்கலாம். ரெண்டு சிட்டிக்கை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா மணமாக வாசனையாக சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம வதக்கி கூட்டு வச்சா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கூட்டில் நம்ம வதக்கணும் இல்லைங்களா, கூட்டில் நம்ம கொட்டிக்கலாங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் நம்ம வதக்கி வச்சதில் கூட்டில் நம்ம கொட்டி நம்ம நல்லா கிண்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கிண்டணும். இப்போ நல்லா கிண்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் கொதிக்கணுங்க. கொஞ்சம் கூட்டு வந்து கொஞ்சம் திக்காக வரணும், அதனால் நல்லா கொதிக்கணும். அஞ்சு நிமிஷம் கொதி நல்லா வந்துடுச்சு பாருங்கள். இப்போ லைட்டாக கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், கூட்டு எவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அதே போல் திக்காகவும் நல்லா சூப்பராக கூட்டோட பதத்தில் நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு பவுலில் நம்ம மாற்றி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், நான் பவுல்லையே நான் மாற்றி வச்சுட்டேன். எவ்வளோ டேஸ்ட்டாக சுரைக்காய் கூட்டு நல்லா சிம்பிளாக சூப்பராக செஞ்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.